கிராமத்தில் இருந்த வந்த எடப்பாடி பழனிசாமி எனக்கே ஒருத்தன் வியூகம் அமைச்சு இந்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தான். அந்த வியூக அமைப்பாளரையும் காணோம், அந்த வியூகத்தை சொல்லி கொடுக்குற ஆளுங்களையும் காணோம். அந்த வியூகம் ரெண்டு வியூகம் அருமையான வியூகம்னு சொல்லியிருக்கிறான். அதுவும் வந்து மொதல் வியூகம் வந்து இந்த தமிழ்நாட்டை அப்படி ஐயோ உங்க கூடவே இருப்பாங்க மக்கள், நீங்க எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ஓட்டு போட்டு ரிசல்ட் வர வரைக்குமே கூட இருப்பாங்கன்னு வந்து வேற சொல்லி வச்சிருக்கான். எனக்கு வேற ஆர்வம் தாங்கலையே, என்ன மொத வியூகம், அப்புறம் ரெண்டாவது வியூகம் இன்னும் டாப்ல இருக்க போது எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாங்கிறாங்கன்னு. இது வரைக்கும் யாரும் எந்த அரசியலையும் சொல்லாத வியூகமாமே. ஐயோ வந்தானா பரவாயில்லையே, நான் வேற வந்து எல்லா தொகுதிக்கும் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். பாருங்க கூட்டம் அப்படியே குமியோ குமியோ நுய்து. அந்த வியூகம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இன்னும் கூட்டத்தை கூட்டிப்படலாம். அடுத்து நாம தான் நம்ம கள்ளங்கவடு இல்லாத இந்த சிரிப்பு நம்ம மனசுக்கு தெரியும், மக்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டு வருது. இருந்தாலும் இந்த எடப்பாடி பழனிசாமி யாரை ஏமாற்றுவன் கிடையாது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னு சொன்னவன் பரவாயில்ல. அந்த வியூக அமைப்பாளர் வந்தானா பரவாயில்ல, போனு பண்ணலாமா, எங்கதான் போய் தொலைஞ்சிட்டானே தெரியலையே, வந்தா பரவாயில்ல, வரட்டும் வரட்டும். எப்பா வியூக அமைப்பாளர் இருக்கிறியா இல்லையாப்பா, இல்ல போன் எடுக்கட்டும். ஐயா வந்துட்டேன். ஆமாங்க ஐயா. ஐயா ரெண்டு வியூகத்தோட வந்திருக்கேன் ஐயா, பக்காவான வியூகம். இந்த வியூகத்தை மட்டும், தேர்தல் வியூகத்தை மட்டும் நீங்க நாளைக்கு பரப்புரையில பேசுனீங்கன்னு வைங்களேன், மக்கள் அப்பவே உங்க கூடவே வந்துருவாங்க. ஓட்டு போடுற வரைக்கும் உங்க கூடவே இருப்பாங்க. கூடவே இருந்து உங்களை ஓட்டு போட வச்சு ஜெயிச்சு சிஎம் பதவியில உட்காந்து வச்சுட்டு தான் பாப்பாங்க. அப்படிப்பட்ட ரெண்டு வியூகத்தை கொண்டு சொல்லு சொல்லு சொல்லு. சொல்றேன்யா சொல்றேன்யா ஐயா. அதுக்கு முன்னாடி ஐயா அந்த திலிப்பி திலிப்பி அது சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு ஐயா. போக போக பாத்தீங்கன்னா ஹேஷ்டாக்ஸ்ல வந்து திலிப்பி திலிப்பி பழனிசாமின்னே சொல்லுவாங்கன்னா பாத்தீங்களேன். அந்த திலிப்பி திலிப்பி உங்க அந்த வட்டார வழக்குல அருமையா இருக்கு போல. திலிப்பி திலிப்பி. ஆமாங்க ஐயா, வெக்கமா இருக்குது. திலிப்பி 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 தான் நல்லா இருக்குங்க ஐயா. இப்ப சொல்றேங்க ஐயா அந்த வியூகம் என்னன்னு. ஐயா வியூகம் நம்பர் 1 என்னன்னா, நீங்க அதாவது தொகுதி பக்கமே ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்ஏ வரல, எம்எல்ஏ வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு மக்கள் கவலைப்படுறாங்கல்ல, அதுக்கு அருமையான ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்குங்க ஐயா. ஐயா ஜெயிச்ச எல்லா எம்எல்ஏவையும் நீங்க கொண்டு போய் சீரியல்ல ஒரு கேரக்டர், முக்கியமான கேரக்டரா நடிக்க வச்சுறாங்க ஐயா. நடிக்க வச்சுட்டுங்கன்னு வைங்களேன், அந்த சீரியல் பாக்குற மக்கள் இப்ப மோஸ்டா எல்லாருமே சீரியல் பாக்குறாங்களா ஐயா. அதனால அந்த முக்கியமான சீரியல்ல மட்டும் நீங்க ஜெயிக்கிற, அதாவது உங்க அரசாங்கம் அமைஞ்ச உடனேயும் ஒரு மினிஸ்டரைய ஒரு எம்எல்ஏ எல்லா எம்எல்ஏவையும் ஒவ்வொரு சீரியல்ல விட்டுருங்க ஐயா. அவங்க போய் நடிப்பாங்க ஐயா. அப்படி நடிச்சாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இப்ப யாராவது சொல்லுவாங்களா தொகுதி பக்கமே வராது எம்எல்ஏ அப்படின்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. சொல்ல மாட்டாங்கல்ல. தொகுதி பக்கமே வராது எம்எல்ஏ வீட்டுக்குள்ளேயே வந்து சேவை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லாங்க ஐயா. வியூகம் நம்பர் 1ங்க ஐயா. ரெண்டாவதுன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் நீங்க டீ கடை ஒண்ணு ஆரம்பிக்கிறது இல்ல, உள்ளுக்குள்ளேயே ஒரு டீ அந்த பாய்லரு அதை எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சு அந்த பஞ்சாயத்து தலைவரோ இல்ல அங்க இருக்கிற மெம்பரோ யாரோ ஒருத்தர் டீ மாஸ்டரா போட்டு விட்டுருங்க.
நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் எப்படியோ உள்ளாட்சி தேர்தல்ல நம்ம கட்சி தான் அங்க ஜெயிக்கும். அவங்கள உள்ள உட்காந்து வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், காலையில எந்திரிச்சோன்னா டீ கடைக்கு போகாம நேரா பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துருவாங்க. வந்தாங்கன்னா என்ன ஆகும், ஜெயிச்சு உட்காந்துருக்க ஆளுங்க நம்ம ஆளுங்க, நம்ம கட்சி பத்தி பேசுவாங்க. அங்க நல்ல நியூஸ் பேப்பர்ல உள்ள விடுங்க, நம்மளோட டிவியை பேசாம விட்டுருங்க, அப்புறம் நம்ம நியூஸா போட்டுட்டு இருங்க. மக்கள் அப்படியே குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரியே அவங்கள பேச வச்சு அடுத்த 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் அவங்களே ஜெயிக்க வச்சிடலாங்க ஐயா. அதாவது நாம ஜெயிக்க வச்சிடலாங்க ஐயா, அவங்கள நம்மளுக்கு ஓட்டு போட வச்சிடலாங்க ஐயா. எப்படி ஐயா ரெண்டு வியூகம்?
அடி செருப்பால நாய
வியூகமா வியூகம் என்ன என்னங்க எப்படி சொல்றீங்க? அப்ப இந்த வியூகத்துக்கு பணமும் கிடையாதா?
பணமா செருப்பு கழட்டுறது முன்னாடி.
ஐயோ ஐயா, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. நான் நல்ல வியூகத்தோட வரேன், நீங்க பரப்புரையை கண்டினியூ பண்ணுங்க ஐயா. வரேங்க ஐயா, வரேங்க ஐயா. அதாவது இந்த எடப்பாடி பழனிசாமி வியூகம் அமைச்சு அரசியல் உட்காரணும்னு அவசியம் கிடையாது. மத்த கட்சிகள் தான் வியூகம் அமைப்பா. ஏப்பா இப்பதான்ப்பா நீங்க வந்து வியூக அமைப்பாளர்கள் வியூகம் அமைச்சு கொடுக்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து கூட்டிட்டு வரீங்க. நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலிருந்து மக்களின் நாடி துடிப்பை அவங்களோட தேவை என்னன்னு தெரிஞ்சு செய்யறவன் இந்த எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட இவர்கிட்ட வியூகமா எவன் அவன் அனுப்பணும் தெரிஞ்சனா இருக்கும். அந்த வியூகமெல்லாம் வேண்டாம். ஆனா அதுக்கான ஒரு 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 சூழ்நிலையை நான் உருவாக்கணும். மக்கள் மனசுல என்ன இருக்குது, மக்கள் மனசுல குறையா இருக்குது, அந்த குறையை தீர்க்கணும். அந்த குறையை யாரால தீர்க்க முடியும்? கடவுளால தான் தீர்க்க முடியும். அந்த கடவுளால தீர்க்க முடியும்னா அந்த கடவுள் பெயர் வச்சிருக்கிற நான் தான் தீர்க்கணும். அப்போ என்ன குறை? முதல்ல நான் நினைச்சது ஒன்னே ஒண்ணு. இப்ப இவன் பேசுனதெல்லாம் இல்ல, நான் வந்து நாளைக்கு பரப்புரையில சொல்றது இங்கேயே வந்து சொல்லிக்கிறேன். என் மனசாட்சிக்கு இது நல்லதான்னு நல்லதுதான். நம்ம அதாவது தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆனா அந்த திட்டம் இப்ப இருக்குதா இல்லையா எனக்கு என்ன இல்லையா? அப்புறம் அதுக்கு என்ன பண்றது? அதனால இந்த எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் அமைஞ்ச உடனேமே தாலிக்கு தங்கம் திட்டம் மறுபடியும் கொண்டு வருவோம். கொண்டு வந்து இங்க இருக்கிற என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் ஆகி போகும்போது தாலிக்கு தங்கம் வாங்கி ஐயா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது மனசார எங்களை வாழ்த்தணும். அந்த வாழ்த்தையே அரசியலுக்கு அப்பாற்பட்டு என்னுடைய ஆயுள் காலம் நீண்டு இதனால மக்கள் சேவை எனக்கு தொடரும். அது கூடவே எனக்கு ஒரு ஐடியா தோணி இருக்குது. என்னன்னா, தாலிக்கு தங்கம் கொடுத்தது போதாதுன்னு நான் இப்போ வந்து தாலிக்கு பட்டு சேலையும் சேர்த்து கொடுக்கலாம்னு இருக்கேன். இந்த தாலிக்கு பட்டு சேலையும் சேர்த்து கொடுத்தேன்னு வைங்களேன், அந்த பொண்ணுங்க ஆஹா, ஏன்னா எத்தனையோ குடும்பங்கள், எத்தனை குடும்பங்கள் இல்லை, நிறைய குடும்பங்கள் அப்படி ஒரு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது, 70-80,000 ரூபாய்க்கு மேல. அதனால தாலிக்கு தங்கமும் கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த திட்டத்தையெல்லாம் என்னென்ன திட்டத்தையெல்லாம் அந்த முன்னாடி அரசாங்கம் கொண்டு வந்துச்சோ, அதாவது எங்க அரசாங்கம் கொண்டு வந்துச்சோ அதெல்லாம் நிறுத்திட்டு அங்க இருக்கிற காசை இங்க போட்டு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் நல்லதா மக்களே? நீங்க தான் சிந்திச்சு பார்த்து யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் முடிவு பண்ணணும். அதனால இந்த எங்க அரசாங்கம் அமைஞ்சு எங்களுக்கு நீங்க வாக்களிப்பின் நம்பிக்கையில வாக்களிச்சு நான் சிஎம்மா உட்கார்ந்த உடனே தாலிக்கு தங்கம் திட்டமும் கூடவே ஒரு பட்டு சேலையும் நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு உறுதியளிக்கிறேன். அதோட இந்த இந்த பழனிசாமி எப்பொழுதுமே யார் பேச்சையும் கேட்க மாட்டான். சுயேட்சையாக சுயேட்சையாக சுயம்புவாக வந்தவன் மக்களின் ஆதரவோடு. அதனால் இங்க நான் மக்களுக்கு மட்டுமே சேவை செல்ல வந்துள்ளேன். சோ நான் மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களோட அந்த சந்தோஷத்திலேயே நான் வாழ்றவன். அதனால இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்றது யாருமே மறந்துடக்கூடாது. தாலிக்கு தங்கத்துடன் ஒரு பட்டு சேலையும் கொடுப்போம். இதோட இந்த பரப்புரையை முடிச்சுக்கிட்டு நான் அடுத்த தொகுதிக்கு போகணும். எப்பா கேமராமேன், எப்பா இப்படி ஓரமா நின்றுட்டு இருக்கீங்க, அங்க கீழே விழுந்தீங்கன்னா என்னப்பா ஆவறது, நீயே சொல்லுப்பா. இப்ப படம் பிடிக்காட்டியும் போகுது, நீ அந்த பக்கம் போ, நான் இறங்குப்பா, பத்திரமா பத்திரமா இறங்குப்பா. எல்லாத்துக்கும் நன்றிங்க, நன்றி, வணக்கம். வண்டி விடுப்பா, போலாம்.